ஒரு கடிகாரத்துக்கிட்ட ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்குறான். அதுக்கான பதில் அவனுக்கு கிடைச்சதா இல்லையாங்கிறது தான் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். JourneyofKuttystories. பழங்காலத்தில் ஒரு சின்ன ஊரில் ஒரே ஒரு கடிகாரம் மட்டும் இருக்குது. அது ரொம்பவே வித்தியாசமான ஒரு கடிகாரமாக இருந்துச்சு. ஏன்னா வருஷக்கணக்காகவுமே அது ஸ்டாப் ஆகாமல் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த கடிகாரத்துலேருந்து வர சத்தம் மூலியமாக தான் ஊர் மக்கள் நிறைய பேர் நேரத்தை கணிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் அவங்க அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். இந்த கடிகாரம் ஏன் ஓடிக்கிட்டே இருக்கு? நமக்கு ஏதாவது ரெஸ்ட் வேணும்னா நம்ம ஓய்வு எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த கடிகாரம் ஏன் ஓய்வு எடுக்காம ஓடிக்கிட்டே இருக்குன்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அம்மாவும் இதுக்கு எந்த உணர்வுமே இல்லையே, இது வெறும் இயந்திரம் தானே, இதுக்கு எதுக்கு ஓய்வுன்னு கேட்குறாங்க. ஆனால் அடுத்தே அந்த பையன் கடிகாரத்துக்கிட்ட போய் பேசுறான். நீ யாருக்கா இப்படி ஓடிக்கிட்டே இருக்க, உனக்குன்னு ஓய்வு வேணாமா, ஏன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்க அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கறான். ஒரு நாள் இதை கேட்டதோட இல்லாம தொடர்ந்து அந்த கடிகாரத்துக்கிட்ட இந்த கேள்வியை அந்த பையன் கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல ஊர் ஃபுல்லாவே ஒரே சைலண்டா இருக்கு. என்னன்னு பார்த்தா அந்த கடிகாரம் ஸ்டாப் ஆயிருச்சு. ஊர் மக்கள் எல்லாருமே இந்த கடிகாரம் நிக்கவே செய்யாது, எப்படி திடீர்னு நின்னுச்சுன்னு ஷாக் ஆகுறாங்க. ஆனா அந்த பையன் மட்டும் சிரிச்சுக்கிட்டே அந்த கடிகாரம் எனக்கான பதில் சொல்லிருச்சுன்னு நினைக்கிறான். இதே மாதிரி சில பேர் எதுக்காக ஓடுறோம், யாருக்காக ஓடுறோன்னே தெரியாம ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் நின்று இதே பதில உங்ககிட்ட கேட்டு பாருங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.